ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பட்டுப்புழு. அது வந்து அதோட மல்பரி லீவ்ஸ் மேலே இருக்குது. இதுதான் அதோட வந்து ஃபுட்டு, அது சாப்பிட்ற உணவு. ஸோ இதை சாப்பிட்டு தான் வந்து நமக்கு சில்க் த்ரெட்டெல்லாம் வந்து அது ஃபார்ம் பண்ணும். ஸோ இப்போ இது ஃபுல்லாக சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்டேஜில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கூடு கட்டும். ஸோ இது வந்து எப்படி எங்கள் கை கிடச்சிச்சினாக்கா, ஸோ என்னோடய டாட்டரோட காலேஜில் வந்து சில்க் ஃபார்ம் ப்ராசஸிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத ஃபீல்ட் ட்ரிப் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ அது வந்து அங்கே போய் அவங்க இது நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து வந்து 2 பீஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதை பாருங்கள், இதுக்குள்ளே கட் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள், சின்ன புழுவாகிட்டு இருக்கும், சின்ன பூச்சி மாதிரி இருக்கும், புழுவாக இருக்காது. பட் அதுக்கும் வந்து உயிர் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த புழுக்கும் எவ்வளோ நீட்டாக இருந்துச்சு, அதுக்கும் வந்து இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். ஸோ அந்த ஓடை பார்த்தாவே வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து ஒரு அழுக்கு கூட உள்ளே இருக்காது. ஸோ அதுலேருந்து வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பூச்சி வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகிடும். அந்த பாக்ஸை தான் வந்து அந்த த்ரெட் அதுலேருந்து தான் தண்ணியில் ஊற வச்சு எடுப்பாங்க. அதோட ப்ராசஸ் ஃபுல்லாக வந்து நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்தீங்கன்னா அதை வந்து டீட்டெயிலாக தெரியும். ஸோ நிறைய பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், அது வந்தோடனே அதில் வந்து நல்லா உயிரோடையே இருந்துச்சு. நல்லா தலையை தூக்கி தூக்கி வந்து நல்லா ஷேக் பண்ணிகிட்டே இருந்தது அந்த பூச்சி. ரெண்டே ரெண்டு பூச்சி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தா அப்படியே வந்து ஜஸ்ட் அப்படியே ஹார்டாக ஆயிடுச்சு, அதாவது டெத் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு 6 டேஸ் வந்து நம்ம அப்படியே உள்ளே வச்சுருந்தோம்னாக்கா அது வந்து பட்டர்ஃப்ளையாக மாறிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு சில்க் 2 சில்க்கு காட்டன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒன்று வந்து பியூர் நல்லா ஷைனிங்காக இருக்கிறது, ஒன்று வந்து நார்மல். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ஷேக் பண்ணுறது உயிரோடு இருக்கிறது தெரியணும் அப்படின்றதுக்காக நான் லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி காமிக்கிறேன். இல்லைனா வந்து அப்படியே வந்து ரொம்ப மரக்கட்டைன்னுவாங்களா அந்த மாதிரி அப்படியே ஹார்டாக இருந்தது. அப்புறம் பாருங்கள், இதை அப்படி டச் பண்ணும்போது நல்லாவே இருந்தது, உயிர் வந்து நல்லா ஷேக் ஆகுது பாருங்கள். ஃபைனலி இதை நம்ம அப்படியே விட்டுருந்தா 2 சில்க் மாத்து நமக்கு கிடச்சிருக்கும்.